அடிப்படையில் தொழுகையில மறதி ஏற்பட்டது. அதை மீட்டி தொழுகிறதுலையும் தப்பு கிடையாதுங்கிற அடிப்படையில் மீட்டி தொழுதோம். அந்த மறதிக்கு உண்டான சஜிதா சஹுவையும் நாம் என்ன செய்தோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் செய்து முடித்திருக்கிறோம் என்பதை ஒரு நினைவூட்டலாக சொல்லிக் கொள்கிறோம். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த ஒரு சபையை கூட்டினாலும் அதற்காக வேண்டி சில அறிவுரைகளை மக்களுக்கு மத்தியில் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் ஒரு சில அறிவுரைகளையும் தகவல்களையும் இந்த தருணத்தில் நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் தான் மனித குலத்திலேயே அழகிய சமுதாயமாக சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்குண்டான காரணங்களையும் சொல்லி காட்டுகிறான். தாமரூன பில் மாரூஃப், அதற்குண்டான காரணம் நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கிறீர்கள். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், எனவே நீங்களே வெற்றி பெற்றவர்கள் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சமூகத்தாரை சிறந்த ஒரு சமுதாயமாக படைத்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணத்தையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். மக்கள்கிட்ட நன்மையை நீங்க ஏவுவீங்க, மக்கள் தீமையை செஞ்சால் தடுப்பீங்க. இந்த ஒரு பாக்கியம் புரிந்திய ஒரு தன்மை உங்களிடத்தில் இருக்கிற காரணத்தினால நீங்கள் சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய உணர்வுகள் இந்த இஸ்லாத்திற்காக, நாம் கொண்டிருக்கிற தௌஹீது கொள்கைக்காக என்ன அர்ப்பணிப்புகளையும் என்ன தியாகங்களையும் நாம் செய்திருக்கிறோம். உடலால், பொருளால், எல்லா விதமான தியாகத்தாலும் என்ன செய்திருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டித்தான் இந்த உரையை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே கேட்கிறான், நம்மளை பார்த்து கேட்கிறான், அம்ம ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு லேசாக சென்று விடலாம் என்று ஆசைப்படுகிறீர்களா? வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவு மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டதை போல உங்களுக்கும் ஏற்படாமல் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்று எண்ணுகிறீர்களா? மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா வதர்ரா, அவர்களுக்கு கடுமையான சோதனையும் துன்பமும் ஏற்பட்டது, பசி ஏற்பட்டது.
எந்த அளவிற்கு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மத்தா நஸ்ருல்லாஹ், ரசூலுல்லாஹும் அவர்களோடு இருந்த தோழர்களும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு எப்போது வரும் என்று ஏங்குகிற அளவிற்கு அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டார்களே. இது மாதிரியான சோதனை உங்களுடைய வாழ்க்கையில வராம நீங்க ஈஸியா போலாம்னு நினைக்கிறீங்களோ? அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன்ல. இத்தகைய சிரமப்படுபவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப தூரத்துல இல்லப்பா, இங்கதான் இருக்கு, ரொம்ப பக்கத்துல இருக்குது, கவலைப்படாத. வலா தஹீனு வலா தஹ்சனு வஅன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள், பயப்படாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்களே சிறந்தவர்கள், நீங்களே வெற்றியாளர்கள் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான், அம்ம சிரித்தும் ததுகுலல் ஜன்னா, சொர்க்கத்திற்கு ஈஸியா போலாம் நீங்க நினைக்கிறீங்களா? வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வயஅலமி சாபிரீன். உங்களில் நம்பிக்கை கொண்டோர் யார், உங்களில் பொறுமைசாலி யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி நாம் இந்த உலகத்தை ஆக்கியிருக்கிறோம். இதை பிரித்து பார்க்காமல் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். தபாரக்க என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத், உங்களுக்கு வாழ்வையும் ஏற்படுத்தியிருக்கிறோம், மரணத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறோம். எதுக்கு? தான் தோண்டித்தனமா வாழ்றதுக்கா? மனவிஷயன்படி செல்றதுக்கா? பொருளாதாரத்தை சேர்க்கிறதுக்கா? எந்த ஒரு காரணத்தை அல்லாஹ் குறிப்பிடல. எவ்வளவுக்கும் ஐக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் நல்ல செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக ஒரு பரீட்சை கூடமாக உலகத்தை ஆக்கியிருக்கிறோம். உலகம் பரீட்சைன்றான் அல்லாஹ், உலகம் ஒரு டெஸ்ட். இந்த டெஸ்ட் நம்ம எழுத போறது கிடையாது. நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக நம்முடைய தேர்வுகளை நாம் நடத்தி செல்ல போகிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை ஒரு தேர்வாக வைத்திருக்கிறான், மன்னரைகளை ஒரு தேர்வாக வைத்திருக்கிறான், நாளை மறுமையும் ஒரு தேர்வாக வைத்திருக்கிறான். மூன்று கட்ட தேர்வு. இந்த மூன்று கட்ட தேர்வில எவன் வெற்றி பெறுகிறானோ அவன் தான் நாளை மறுமையிலே ஜன்னாவிற்கு செல்லுவான், சொர்க்கத்திற்கு செல்லுவான் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, உலகம் என்பதே நம்ம சாதாரணமா நினைக்கிற மாதிரி கிடையாது. சும்மா வாழ்ந்துட்டு போறது இல்லை. ஒரு முஸ்லீமா வாழணும்னு சொன்னா நம்ம நினைச்ச மாதிரி வாழ முடியாது. மனோ இச்சையின் அடிப்படையில் வாழ முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, துன்யா சுஜுனுல் முஃமின், இந்த துன்யா என்பது ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு சிஜினை போன்று, சிறைச்சாலை போன்று. ஜன்னத்துல் காஃபிரி, காஃபிர்களுக்கு சொர்க்கத்தை போன்று இந்த துன்யா. நம்ம வாழ முடியாது. எந்த ஒரு தவறு செய்யறாதான் உள்ள குரு கொடுக்கும். அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கண்காணிக்கிறான், அல்லாஹ் கண்டிச்சிருவான், அல்லாஹ் அதாப கொடுத்துருவான் நினைக்கிறோமா இல்லையா? அந்த நினைப்போடு உலகத்திலே கடைசி வரைக்கும் நாம் வாழ வேண்டும். நாம் இந்த மார்க்கத்திற்காக என்ன காரியங்களை செய்தோம்?
ஒரு துரும்பை நகட்டி இருக்கிறோமா? எத்தனை ரூபாய் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹ்வினுடைய பிரச்சாரம் மேலோங்குவதற்காக வேண்டி நாம் செய்திருக்கிறோம்? உடலால், பொருளால், நம்முடைய நாவால் எத்தனை பேர்களுக்கு செய்திருக்கிறோம் தாவாக்களை? நீங்கள் சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே. அல்லாஹ் சொன்னாங்க அந்த வசனங்கள் எல்லாம், இந்த வசனங்களை எல்லாம் உள்வாங்கிய சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தினார்கள்? சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளத்துல எவ்வளவு ஈமான் இருந்தா இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவங்க பேசுவாங்க பாருங்க. போர்க்களத்தில் அடிபட்டு கையில ரத்தமா வலியுது, ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் எவ்வளவு வேதனை இருக்கும். அந்த வேதனையிலும் கூட அல்லாஹ்விடத்தில் அவர் பிரார்த்தனை செய்கிறார். என்ன பிரார்த்தனை தெரியுமா? யா அல்லாஹ், இந்த குறைஷிகளுடனான இந்த போரை நீ நிறுத்தி விட்டாயானால் நான் என்ன செய்கிறேன்? மரணித்து விடுகிறேன், என்னை மரணிக்க செஞ்சிரு. இந்த அருகில கையில் அடிபட்டு இருக்குல்ல, ரத்தமா கொட்டோ கொட்டோ கொட்டுதில்ல, போர் மிச்சம் இருந்துச்சுன்னா என்னை உயிர் வாழ செய், நான் போர்ல கலந்து கொண்டு ஷஹீதாகணும். போர் இல்ல, போர் முடிஞ்சிருச்சு, சங்காத்தம் க்ளோஸ் அப்படின்னு சொன்னா இந்த புண்ணை வந்து இந்த அடிபட்ட காயத்தை கொப்பளமா வெடிக்க வச்சு ரத்தத்தை புழக்க வச்சு என்னை ஷஹீதாக்க செய்யலாம் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செஞ்சாங்க சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அவர்கள். அகல் போர்க்களம் உண்மையை நினைத்து பார்க்க முடியாத சம்பவங்கள், விசித்திரமான சம்பவங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடந்துச்சு. நம்மளாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்க மாட்டோம். அது மாதிரியான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நினைச்சே பார்க்க மாட்டோம். இப்படிலாம் நமக்கு வருமா? அந்த மாதிரி சோதனை நமக்கு இல்லை. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல அகல் போர், அகல் என்று சொன்னால் குழி என்ற அர்த்தம். அகல் போரை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் சஹாபாக்கள், நபித்தோழர்கள். தலைவர் கட்டளையை போட்டுட்டு வீட்டுல போய் உட்கார்ந்தாரா? ரசூலுல்லாஹ் அப்படியா ஒரு ஆர்டர் சொல்லிட்டு வீட்டுல போய் உட்கார்ந்தாங்களா? ரசூலுல்லாஹ் சுகபோகமா வாழ்ந்தாங்களா? சஹாபாக்களை வச்சு வேலை பார்த்தாங்களா ரசூலுல்லாஹ்? சஹாபாக்கள் வயிற்றிலே ஒரு கல் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு கல், ரெண்டு கல்லை வயிற்றிலே கட்டுக்கொண்டு சஹாபாக்களோடு வேலை பார்க்கிறார்கள். மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணிப்புகளை செய்கிறார்கள். அப்ப அந்த குழியை தோண்டிக்கிட்டு இருக்கும் பொழுது எப்படி நினைச்சு அப்படியே கண் முன்னாடி கொண்டு வாங்க. பசியா இருக்கிறாங்க, வயிறெல்லாம் ஒட்டி போய் கிடக்குது, வயிற்றுல செங்கலை கட்டி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு ஆட்சி தலைவர், ஒரு ஜனாதிபதி, ஒரு முதல்வர், அல்லாஹ்வுடைய தூதர், அவருக்கு இந்த நிலைமையா? ஏன் இந்த நிலைமை? அல்லாஹ்வுடைய மறுமை வாழ்க்கையை சிந்தித்த மாத்திரம்தான் அவர்களை இந்த உலகத்தை விட்டு தூரமாக்கிய.
கடைசி வரைக்கும் சஹாபாக்களால் ஒரு பாறை, அகண்ட பாறாங்கல்லை நகர்த்த முடியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடப்பாறை எடுத்து வந்து பாறையை சுக்குநூறாக ஒடித்து நொறுக்குகிறார்கள். அப்ப அந்த பாறையெல்லாம் தோண்டும் போது, அகல தோண்டும் பொழுது சஹாபாக்கள் ஒரு பாட்டு பாடுறாங்க, கவிதையா. நஹ்னுல்லதி பாயஉ முஹம்மதா அலல் ஜிஹாதி மா பக்கீனா அபதா. முஹம்மதே நீங்கள் கவலைப்படாதீர்கள், முஹம்மதே நீங்கள் சலனப்படாதீர்கள், நாங்கள் யார் தெரியுமா? உங்களுக்காக வேண்டி எங்களுடைய உயிரை கொடுப்பதற்கு சபதம் ஏற்றுக் கொண்டவர்கள், பையத் எடுத்துக் கொண்டவர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள். நாங்க உங்களை விட்டுட்டு போயிருவோம் நினைக்கிறீங்களா? நடு கடலடியை குளிக்க சொன்னாலும் குதிக்க சொன்னாலும் குதிக்கிறதுக்கு தயார்னு சொன்னாங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ்க்கு ஒன்றென்றால் தனக்காக அதை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள். அந்த நேரத்தில் இந்த சம்பவம் எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ் அழுகிறாங்க. சஹாபாக்கள் நிலைமையை பார்த்துட்டு, தன்னுடைய தொண்டர்களை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் அழுகிறாங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர் லில் அன்சார் வல் முஹாஜிரா, இறைவா இந்த பட்டினி படையோடு ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த பட்டினி ராணுவத்திற்கு நீ அருள் செய். ரொம்ப பசியா இருக்கிறாங்க சஹாபாக்கள், வயிற்றுல கல்லை கட்டிட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நீ அருள் செய்ய அல்லாஹ், அவங்கள மன்னிச்சிருந்தியா அல்லாஹ் என்று சொல்றாங்க. இந்த செய்தியெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால பாருங்க எவ்வளவு சோதனை பாருங்க. அனஸ் ரலி பாக்குறாங்க, அவங்க பார்த்து பரிதாபப்பட்டு, சரி ரொம்ப பசியா இருக்கிறாங்க பாவம், நம்ம வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போய் ஏதாச்சும் இருந்தா எடுத்துட்டு வருவோம்னு சொல்லி போறாரு. போய் பிரியாணி எடுத்துட்டு வந்தாங்களா? சிக்கன் 65 எடுத்துட்டு வந்தாங்களா? ஆடம்பரமான சாப்பாடுகள் எடுத்துட்டு வந்தார்களா? கெட்டு போன குடல், கெட்டு போன சதை துண்டு கொழுப்பு. இன்னைக்கு நம்ம கறிக்கடை கழிப்பாங்கல்ல, எடுத்த கறி போ கழிப்பாங்கல்லங்க, அதை எடுத்துட்டு வர்றாரு. அது வாச்சு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், கடலை அறுத்து முடிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல, எடுத்துட்டு வந்து சஹாபாக்களுக்கு மத்தியில வைக்கிறார். சஹாபாக்களுக்கு மத்தியில வச்சா சஹாபாக்கள் விடுவாங்களா அதை? ஏற்கனவே பசி, என்னத்தையாச்சும் வயிற்றுல போட்டு தாக்கும், பசியை எப்படியாச்சும் ஒழிக்கணும், செங்கலை கட்டிக்கிட்டு இருக்க, அதுக்கு இது பரவாயில்லையே உள்ள கேட்டுவோம். சஹாபாக்கள் அந்த அருவருப்பான துர்நாற்றம் அடிக்கக்கூடிய, நாற்றம் எடுக்கக்கூடிய குடலை, அந்த சதை துண்ட கொழுப்பு கட்டிய அப்படியே முழுங்குறாங்க. ஓகிய பஷியாத்தும் ஃபில் ஹல்கி, அந்த குடல் அவருடைய தொண்டையில அப்படியே இறங்கும். இறங்குனா நம்ம நோன்பு திறக்கும் போது கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போமே, சர்ருன்னு இறங்குமே, அந்த மாதிரியா அந்த நாற்றம் எடுக்க குடல் அப்படியே தொண்டையில சிக்கி சிக்கி இறங்கியது. ஏற்கனவே நாற்றம், ஏற்கனவே துர்நாற்றம், வாடை தாங்க முடியவில்லை. வாய்க்கிட்ட கொண்டு போனாலே அவ்வளவு துர்நாற்றம் ஏற்படுகிறது. இதே சிக்கி சிக்கி இறங்குனா இவ்வளவு சோதனையையும் தாங்கி இந்த மார்க்கத்தை நமக்கு கையிலே கொடுத்திருக்கிறார்கள். நாம் என்ன தியாகங்களை செய்தோம்? நாம் என்ன அர்ப்பணிப்புகளை இந்த தியாகத்திற்காக, இந்த மார்க்கத்திற்காக செய்தோம்? கண்ணியத்திற்குரியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு சம்பவம் நம்முடைய வாழ்க்கையிலே பாடம் நடத்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் ஒரு நபித்தோழர் வர்றாரு பாருங்க, அவருடைய எண்ணத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து ரசூலுல்லாஹ் கூப்பிட்டுறாங்க அந்த சஹாபியை, போர்ல கலந்து கொண்டவங்களுக்கு கனிமத்து பொருள் இங்க வாங்க, உங்களுக்கு உண்டானதை வச்சுக்கங்கன்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, மா அலா ஹாத தபாத்துக்க ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் என்ன இப்படி சீப்பா இடம் போட்டுட்டீங்க? நான் இதுக்காக இஸ்லாத்துக்கு வந்தேன், இதுக்காக உங்களை பின்பற்றினேன். வலா கினி தபாத்துக்க அலா நர்மிய அக்குத்துல அது குலப்பி சொன்னான். என்றாலும் நான் எதுக்கு உங்களை பின்தொடர்ந்தேன் தெரியுமா? எதுக்கு போர்க்களத்தில் கலந்து கொண்டேன் தெரியுமா? பின்னால் வரக்கூடிய ஒரு போர்க்களத்திலே நான் கலந்து கொள்வேன். அந்த போர்க்களத்திலே எங்கோ இருந்து ஒரு ஈட்டி பாய்ச்சப்படும், அது என்னுடைய தொண்டையினுடைய முன்பகுதியிலே குத்தப்பட்டு பின்னம் பகுதியிலே வரும். அந்த சக்கராத்து காலையே நான் மரணிப்பேன். இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். இதற்காகத்தான் இஸ்லாத்திலே நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். என்ன மாதிரியான கொள்கை, என்ன மாதிரியான தியாக அர்ப்பணிப்பு சிந்தனை! நம்ம என்ன அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்தோம்? கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஜனாதிபதிக்கு நிகழ்ந்த செயலை பாருங்க, நடவடிக்கையை பாருங்க. ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல படுத்து கிடக்குறாங்க. எப்படி படுத்து கிடக்குறாங்க? இன்னைக்கு நம்மளும் சாப்பிட்டுட்டு செரிக்காம பள்ளிவாசல்ல போய் படுப்போமே, அந்த மாதிரி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் பசி பட்டினியினால என்ன செய்வதென்றே அறியாமல் பசியினால பள்ளிவாசல்ல போய் படுத்து கிடக்குறாங்க. பல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வயிற்றை பார்த்துட்டு, அவங்களுடைய நிலைமையை பார்த்துட்டு புரிஞ்சு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகனார் அழைச்சு என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் மட்டும் கூட்டுவா, வேற யாரையும் கூட்டு வந்துடாத, சாப்பாடு இல்ல, ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் தான் இருக்குது, கூட்டிட்டு வா, அவருக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துருவோம்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு தான் ரசூலுல்லாஹ்க்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்விற்கு எத்தனையோ பக்கத்து நாட்டு ஜனாதிபதிகள், ஆட்சியாளர்கள் வந்து உங்களை தலைமேல் வைத்து கொண்டாடுகிறோம், நீங்கள் வந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் விரும்பல, தேவையில்லை, எதுக்கு இது? தன்னுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டிற்கு நபிகளார் செல்கிற பொழுது கூட ஒரு திரை சீலை தொங்குகிறது. அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் ரிட்டர்ன் வந்துட்டாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தா ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கு சங்கடமா போச்சு. என்ன ரசூலுல்லாஹ் எப்பயும் வந்தா பேரம்பிள்ளை கொஞ்சுவாங்க, பேசிட்டு போவாங்க, உடனே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அலி ரலியை கூப்பிட்டு விசாரிக்க விடுறாங்க. விசாரிக்க விட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது எப்பயுமே நான் பார்த்ததே இல்லை, புதுசா தெரியுது, அதனால இதை எடுத்து நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்துருங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, பாவம். மாலி வலி துன்யா, ஒரு வார்த்தையை சொல்றாங்க பாருங்க, மாலி வலி துன்யா, இந்த உலகத்துக்கு எனக்கு என்னப்பா சம்பந்தம் இருக்குது, இந்த உலகத்துல நான் இருந்து என்னத்தை சம்பாதிக்க போறேன், என்னத்தை நான் செய்ய போறேன் என்று கேட்டார்களே. இந்த மாதிரியான ஒரு கேள்வி நமக்குள்ளாக நீங்கள் கொண்டு வா. எத்தனை காலம் நாம் வாழ போகிறோம், எத்தனை காலம் உலகத்திலே பயணிக்க போகிறோம்? இன்றைக்கு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் வெளியே சென்றால் உயிரோடு இருப்போம் என்று சாத்தியமா? சொல்ல முடியுமா? அல்லாஹ் செகண்ட்ல மரணத்தை கொண்டு வந்துட்டான்னா அடுத்த அல்லாட்ட போய் எல்லாம் இந்த போயிட்டு வந்துடுன்னு சொல்ல முடியுமா? மனுஷன் கேட்பானா, லௌலா அகர்த்தனி இலா அஜலின் கரீப். மலக்குல் மௌத் வந்து அந்த ரூஹை எடுக்கும் பொழுது மனுஷன் சொல்லுவானா, லௌலா அகர்த்தனி இலா அஜலின் கரீப், இந்த போயிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, போய் நான் வந்து இப்ப அசத்தக்க அகுமின சாலிஹின், நல்ல நிறைய காரியங்களை செஞ்சு வர்றேன், தர்மம் செய்யணுமா செய்யறேன், தொழுகணுமா தொழுகிறேன், நோன்பு வைக்கணுமா நோன்பு நோக்கிறேன், இறைச்சத்தோடு இருக்கணுமா இருக்கிறேன், கொஞ்ச நேரம் கொடுங்க, இருந்தா போயிட்டு வந்துடுறேன். ஃபைதா ஜா அஜலுஹா லா யுஅக்கர். அல்லாஹ்வுடைய தவணை வந்துவிட்டால் ஒருவனும் தப்ப முடியாது, ஒரு நொடி முந்தவன் செய்யாது பிந்தவன் செய்யாது, எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். இதை நம்ம கருத்துல கொள்ளணும். பொறுப்புணர்வுக்கு ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் நபி பெருமானார் அவர்கள் ஒரு சில படைகளை அனுப்பி வைக்கிறார். எதற்கு? அபூ ராஃபி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யூத தலைவன் எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். எப்ப பிரச்சாரம் பண்ணாலும் கூட வந்து நிற்கிறது, அவதூறு பேசுறது, பொய் பிரச்சாரம் செய்கிறது, ரசூலுல்லாஹ் திட்டுறது. ரசூலுல்லாஹ்வே சங்கடப்படுறாங்க, இவனை விட்டுறக்கூடாது, இவன் போக்கு சரியில்லை, இவனை இப்படியே விட்டோம்னா நம்மளை ஏதாச்சும் பண்ணி விடுவான், இவனை ஆளை க்ளோஸ் பண்ணிடணும், இவங்கதையே முடிச்சிடணும். அதுக்கு சில சஹாபாக்கள் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சஹாபாக்கள் போறாங்க. பாருங்க, ஒரு பொறுப்பு ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க, அந்த பொறுப்பை தனக்காக இப்படி எடுத்துக்கொண்டார்கள் சஹாபாக்கள். போய் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல நின்னுக்கிட்டு மசூரா போடுறாங்க சஹாபாக்கள் எல்லாம். என்ன மசூரா? இந்த பொறுப்பு நான் எனக்கு சரி வராது, நீங்க பாருங்க, எனக்கு அங்க வேலை இருக்குது, நீங்க இதை பார்த்துருங்க அப்படி சொன்னாங்களா? அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அவர்கள் கூட்டத்திலே தலைவராக இருக்கிறார்கள். இன்னைக்கும் தலைவர் ஆர்டர் போட்டு வீட்டுல உட்காருவார், அது மாதிரி இல்ல. தலைவர் அந்த மக்களை பார்த்து சொன்னார், உம் சுஸ்பி மக்கானக்கும், எல்லாரும் இங்கே இருங்க, நான் ஒரு ஆள் போய் சிங்கிளா போய் அவன் கதையை முடிச்சுட்டு வர்றேன், நான் ஒரு ஆள் போதும் அவனுக்கு, நீங்க எல்லாரும் வந்தாலும் கதையை முடிக்க முடியாதுப்பா, இங்கே இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்றார். அதே மாதிரியே போறாரு. எப்படி துணிச்சல் பாருங்க. கோட்டைங்க, சாதாரண வீடு இல்ல உள்ளக போய் கதையை முடிச்சுட்டு வர்றதுக்கு. கோட்டை, அந்த ஒரு தலைவனுடைய தலையை எடுத்து வர வேண்டும் என்றால் சாதாரணமான விஷயமா? எவ்வளவு ஈமானிய உறுதி நெஞ்சத்தில் இருந்தால் வெளிப்படையிலே செயல்பாடு வந்திருக்கும் பாருங்க. போறாங்க.
போனா காவலாளி சலசலப்பு, வேட்டை பிராணியை தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சாக்கு. அவங்க தேடுற மாதிரி நம்மளும் தேடுவோம், அவங்க உள்ள போற மாதிரி நம்மளும் உள்ள போயிடும். அது மாதிரி பக்கா பிளான் போடுறாரு. அந்த சஹாபி உள்ள போயிடுறாரு. அப்துல்லா இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளக்க போனா இப்ப அபூ ராஃபினுடைய அறை எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஆனா ஃபத்தஹத்து பாபுல் ஹிஸ்ன், கோட்டை உள்ளக்க போனதுக்கு பின்னால எல்லாம் இருட்டாயிருச்சு. அவங்கவுங்க அவங்க அறைக்கு போயிடுறாங்க, தூங்க போயிடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த கோட்டையில இருக்கக்கூடிய சாவி அப்படியே கொத்து சாவி கையில எடுக்கிறார். கையில் எடுத்து அப்படியே போறார். ஒவ்வொரு அறையாக திறந்து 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 இறுதியில அபூ ராஃபினுடைய கோட்டைக்கே போயிட்டார், அவனுடைய அறைக்கே போயிட்டார். இப்ப ஆளை கண்டுபிடிக்கணுமே. நம்மளே பாருங்க, ஒரு பெரிய வீட்டுல இருந்தோம்னா கரண்ட் போயிருச்சு திடீர்னு, ஒரு குழந்தை இருக்குது, கரண்ட் போயிட்டா எங்க உட்கார்ந்து இருக்குன்னு தெரியல, கத்தும் பொழுதுதான் தெரியுது இங்க குழந்தை உட்கார்ந்து இருக்குன்னு. அதை பார்த்து நம்ம குழந்தை தூக்கிடுவோம். அந்த மாதிரி பிளான் பண்றாரு. சரி, இருட்டா இருக்குது, பேச்சு சவுண்ட் மட்டும்தான் கேட்குது, அவனை கூப்பிடுவோம், ஆள் சவுண்டை கொடுப்பான், கொடுத்ததுக்கு பின்னால கதையை க்ளோஸ் பண்ணுவோம். அழைக்கிறாங்க, யா அபூ ராஃபி, அபூ ராஃபி இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஃபஜாபனி, அவன் எனக்கு பதில் சொன்னான். எப்படி பாருங்க, ஹதீஸ் அவங்களே அறிவிக்கிறாங்க. சம்பவத்தை செஞ்ச அந்த சஹாபிய அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாருன்னா எவ்வளவு சுவாரஸ்யமா வந்து அறிவிச்சிருப்பாங்க, பல மக்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க பாருங்க. அவர் சொல்றாரு, எனக்கு அவன் பதில் சொன்னா, ஃபலரத்துல் அர்பா, ஒரே அடி அடிச்சேன், வாழை வச்சு சலமாரியா சுழட்டுறேன். ஃபஸஹ, கெட்ட கெட்ட வார்த்தையில என்னை திட்டுனா, உமாவை வாப்பாவை இழுத்து சாபத்தை கேட்டான். எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இவன் சவுண்டு போட்ட உடனே காவலாளிகள்லாம் எந்திரிச்சு ஓடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இவருடைய உள்ளத்துல இருக்கிறது ஒரே ஒரு பயம். என்ன பயம்? ரசூலுல்லாஹ் ஒரு பொறுப்பை தந்தாங்க, இவன் கதையை முடிச்சிட்டு வர சொன்னாங்க, நம்மள அடிச்சிட்டோம் வெட்டிட்டோம், ஆனா இவன் ஒண்ணும் சாகல, நம்மள சிறை கைதியா பிடிச்சாங்கன்னா இந்த பொறுப்பை நிறைவேற்ற முடியாத, என்ன பண்றது இப்ப, இவன் கதையை முடிச்சாகணுமே என்று சொல்லி அந்த இடத்துல வெயிட் பண்றாங்க. வெயிட் பண்ணுவோம். காவலாளிகள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பிளான் என்ன தெரியுமா? ஃபகய்யர்து சௌத், குரலை மாத்திக்கிட்டு போறாரு. அதே குரலை போனா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, குரலை மாத்துறாரு, நல்லா விசாரிக்கிற மாதிரி. அப்ப அபூ ராஃபி என்ன ஆச்சு உனக்கு, யார் என்ன ஆச்சு, அவனை என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கிறாரு. பதில் வருது, என்னை யாரோ அடிச்சுட்டாங்க, என்னை யாரோ குத்திட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே சவுண்ட் வந்த திசையை நோக்கி, இங்கதான் இருக்கிறியா நீ, இந்த இடத்துல தான் நீ இருக்கிறியான்னு சொல்லி மறுபடியும் என்ன பண்றாரு, வாழை வச்சு சரம் மாதிரி அடிக்கிறார்.
மூன்றாவது தடவை மனசு கேட்கல, இன்னும் என் கதையை முடிக்கலங்கிற ஒரு துருத்தல் வந்து உள்ளத்துல இருக்கு. மறுபடியும் வயிற்றிலே இறக்குகிறார். முன்னம்பகுதியில குத்தப்பட்ட அந்த வாள் பின்னம்பகுதியில வருகிறது. அப்பதான் மனசுக்கு திருப்தி வருது. திருப்தி ஆகி கீழே இறங்குறாங்க. கால் உடையுது. கால் உடனே நொண்டி நொண்டி தன்னுடைய சஹாபிகளிடத்துல வந்து அவர் சொல்றாரு, எல்லாரும் நீங்க போங்க, அல்லாஹ்வுடைய தூதத்தை செய்தியை கொண்டு போய் சேருங்க, நான் வரமாட்டேன். சம்பவம் முடிஞ்சு போச்சுல, போக வேண்டியதானே, போக மாட்டார். ஏன்னு கேட்டா, லா தஹ்ருஜு ஹத்தா அஸ்மா அண்ணா, அவன் செத்துட்டாங்கிற செய்தி என் காதுக்கு வர்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன், நான் இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டேன், நீங்க எல்லாம் போங்க, ரசூலுல்லாஹ்ட்ட போய் செய்தி சொல்லுங்க. ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இப்படி உட்கார முடியுமா? ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல உட்கார்ந்து அதை கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னா இவருடைய உள்ளத்துல இருந்த ஈமான் எந்த ஈமான்? எதை நம்பிக்கை கொண்டதனால் இப்படிப்பட்ட ஒரு எழுச்சி அவரிடத்தில் ஏற்பட்டது? இப்படிப்பட்ட புரட்சிக்கு உண்டான காரணம் என்ன? அப்படி நம்பினாங்க அல்லாஹ்வுடைய தூதரை. மார்க்கத்துக்காக வேண்டி அவ்வளவு தியாகங்களை செய்ய வேண்டும் என்று புறப்பட்டார்கள். அதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு பொறுப்பை தந்தா அதுல நம்மளுடைய நடைபாடு எப்படி இருக்கு? பொறுப்பு தந்தாதான் கிடையாது. பொறுப்புணர்வுன்னு சொல்றது தெரியுமா? பொறுப்பு கொடுத்தாதான் பொறுப்பாக்கு, அது கிடையாது. பொறுப்பு என்பது சொல்லி அது நமக்கு தன்னிச்சையாக வர வேண்டும். இப்ப ரோட்ல பாக்குறோம், ஒரு முள்ளு கிடக்கு, ஒரு பீங்கா கிடக்கு, ஒரு கல்லு கிடக்கு, பார்த்தோன்னு நம்ம நினைக்கிறோம் யார் கல்லையாச்சும் இது குத்திரும், ஓரமா தூக்கி போடுவோம்னு சொல்லி போடுறோம். இது பொறுப்புணர்வு. இந்த பொறுப்புணர்வு எல்லாவற்றிலையும் வர வேண்டும். தாவாக்கு ரெண்டு பேர் போறாங்களா, நான் வர்றேன், நான் வந்து தாவா செய்கிறேன், அதுக்கான முயற்சியை நான் எடுக்கிறேன், நீ 500 ரூபா போடுறீங்களா, நான் 1000 ரூபா போடுறேன். இந்த விஷயத்துல போட்டி போடுங்க. சஹாபிய தோழர்கள், தோழிகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? ரசூலுல்லாஹ், ஆண்களுக்கு எல்லாம் போர் கடமை, எங்களுக்கு கடமை இல்லையா? நாங்க போர்க்களத்துல நிக்க மாட்டோமோ? எங்களுக்கும் ஹலால் ஆக்கணும், சட்டத்தை இறக்கணும் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வேணாமா, இஸ்லாமா தடை செய்து உங்களுடைய மானத்தை இஸ்லாம் பாதுகாக்குது, நீங்க வந்து என்ன செய்யுங்கன்னா போர்க்களத்துல சின்ன சின்ன வேலையை பாருங்க, மக்களுக்கு உதவி செய்யற வேலையை பாருங்க, தண்ணி எடுத்து வைக்கிற வேலையை பாருங்க, எதிரிகளிடத்திலிருந்து ஆயுதத்தை பறிக்கிற வேலையை பாருங்க, இந்த மாதிரியான காரியத்தை செய்யுங்க, ஆனா போர்க்களத்துக்கு வராதீங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஆனா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போர்க்களத்துல ஒரு சின்ன ஒரு வாளோட நிற்கிறாங்க. யார் உம்மு சுலைம்? ஆண்மகனா? ஒரு பெண். அந்த பெண்ணிற்கு இருக்கிற தைரியத்தை பாருங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா போர்க்களத்துல நிற்கிறாங்க. கைபர் போர் நிற்கும் பொழுது சஹாபாக்கள் பார்த்து பயந்து போய் ரசூலுல்லாஹ் செய்தியை கொண்டு போறாங்க. இந்த மாதிரி உம்மு சுலைம் போர்க்களத்துல வாழ வச்சுக்கு நிற்கிறாங்க கையில. அப்ப ரசூலுல்லாஹ் போய் கேட்ட கேள்விக்கு வார்த்தை சொன்னாங்க பாருங்க.
வைந்தனாஹதும் மினல் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்கள்ல இருந்து எவனாச்சும் என் பக்கத்துல வந்தான்னா லபக்ருத்து பிஹி பத்னா, எதுக்கு வச்சிருக்கிறது தெரியுமா? வாளு ஒரே குத்தா குத்திருவேன், அவனை கொண்டு விடுவேன், வரட்டுமே பார்க்கலாம் என்று நின்னார்கள். பொறுப்புணர்வு சாட்டப்படல, இருந்தாலும் எடுத்துக் கொள்கிறார்கள், நான் செய்கிறேன்னு முன் வர்றாங்க. ஆக இதை கருத்திலே கொண்டு கண்ணியத்திற்குரியவர்களே, உடலாலும் பொருளாலும் பல்வேறு விதமான தியாகங்களை செய்து கொட்டிய காரணத்தினால்தான் இன்றைக்கு இஸ்லாம் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வீரியத்தோடு கிடைத்திருக்கிறது. செய்தியாளர்கள் சொல்கிறார்கள், 2050 மார்க்கத்திலேயே முதல் மார்க்கமாக, அந்த மார்க்கத்தில் உள்ள மக்களிலேயே முதன்மையான மக்களாக இஸ்லாமியர்கள் வருவார்கள் என்று சொல்கிறார்கள். ஏன் தாறுமாறாக இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது? காரணம், நாம் செய்கிற சிறிய சிறிய அர்ப்பணிப்புகள், சிறிய சிறிய தியாகங்கள். அந்த சிறிய சிறிய தியாகங்களை நாம் இன்னும் மேலோங்கியாக செய்தால், இன்னும் அதிகமாக செய்தால் 2050 சமீபமாகவே நடந்துவிடும். அது சமீபத்திலேயே அந்த இஸ்லாமியருக்கு உண்டான அந்த புரட்சி வந்துவிடும். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளை, நம்மால் முடிந்த தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை என்ன செய்ய முடியுமோ அதை இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக செய்வோம். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா. நம்பிக்கை கொண்டவர் சில பேருக்கு உணவளிப்பாங்க, உதவி செய்வாங்க. அப்படி உதவி செஞ்சுட்டு அவங்க சொல்லுவாங்களா, நாங்க இதெல்லாம் ஏன் செய்யறோம் தெரியுமா? இதெல்லாம் செஞ்சுட்டு லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா, உங்கள்கிட்ட காசு பணத்தை எதிர்பார்க்க மாட்டோம், உங்க நீங்க வந்து நன்றி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்க மாட்டோம். நாங்க செஞ்சது அல்லாஹ்வுடைய முகத்துக்காக, அவனுடைய முகத்தை வச்சு தான் செஞ்சோம், அவனுடைய திருப்தி அடைகிறதுக்காக தான் செஞ்சோம், உங்களுக்காக நான் செய்யல, மறுமையினுடைய காரணத்துக்காக தான் செஞ்சோம்னு சொல்றாங்களே, அந்த மாதிரியாக நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களுக்கு எப்படி ரலியல்லாஹு அன்ஹும் மறந்துவாங்க. சாதாரண சர்டிபிகேட் கிடையாது. அல்லாஹ் உங்களை புரிந்து கொண்டால் அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். இந்த மாதிரியான ஒரு பாக்கியம் நமக்கு இல்லை. நமக்கு சொர்க்கமா நரகமானு தெரியாது. எப்படி நம்ம பேஸ் பண்ணணும்னா, நல்லதை செஞ்சு அல்லாஹ் கூப்பிடும் பொழுது நான் வர்றேன், அல்லாஹ் நான் வர்றேன், நீ கூப்பிடுறியா, மறுமைக்கு போவோமா, மண்ணறைக்கு போவோமா, நான் வர்றேன் தயார் என்று சொல்லக்கூடிய அளவு நம்ம இருக்கணும். மலக்குல் மௌத் வந்ததுக்கு பின்னால புலம்பக்கூடாது, இந்த போயிட்டு வந்துடுறேன் அந்த போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சிந்தனையை, சீரிய சிந்தனையை நாம் கொண்டு வருவோம். சஹாபாக்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த பொறுப்புணர்வு, அதனால் ஏற்பட்ட தியாகங்கள், அர்ப்பணிப்புகள், அதனால் கிடைத்த வெற்றிகள் என்பதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பகுதிகளில் இது போன்ற மார்க்க சிந்தனையாளர்கள் செயல்பட்டால் அவர்களோடு கைகோர்த்து நின்று செயல்படுவோம். அவர்களோடு சேர்ந்து தியாகங்களை, அர்ப்பணிப்புகளையும் சேர்ந்து செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிய போதுமானவனாக இருக்கிறான் என்று கூறி முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.